கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி அது யோபுவின் புஸ்தகம், அதில் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். யோபு முப்பத்தி நான்கு இருபத்தி ஒன்று. அவருடைய கண்கள் மனுஷனுடைய வழிகளை நோக்கி இருக்கிறது, அவரு அவர்களுடைய நடைகளை எல்லாம் அவர் பார்க்கிறார். இன்றைய தினம் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் தேவ பிள்ளைகளே, இன்றைய தினம் தேவன் நம்மகிட்ட என்ன சொல்ல ஆசைப்படுகிறார் என்றால், நம்முடைய வழிகளை தேவனுடைய கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. நம்முடைய நடைகள் மேல் அவர் நோக்கமாயிருக்கிறார். நம்முடைய வழிகளை அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். ஆனால் தான் கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது வேதத்துல படிக்கிறோம் நம்ம. அப்ப எப்பொழுதுமே தேவனுடைய கண்காணிப்புக்குள் நம்ம இருக்கிறோம். அது ஒரு அல்லேலூயா சொல்லாமா, ஒரு ஸ்தோத்திரம் சொல்லாமா? எப்பொழுதுமே தேவன் நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிறார். அவருடைய கண்காணிப்பு வளையத்துக்குள்ளே நம்ம இருக்கிறோம். அவருடைய நமக்கு சுற்றி மரணம் கோட்டையுமாக இருக்கிறார். அப்ப தேவனை விட்டு நம்ம எங்கேயுமே வெளியே போக முடியாது. ஒருவேளை நாங்க அத்துக்கிட்டு போனால் ஒழிய மிச்சப்படி தேவன் நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிறார். பிள்ளைங்க சின்ன பிள்ளைய ரோடு நடக்கும்போது, சின்ன பிள்ளைய நடக்க நடைபெற ஆரம்பிக்கும் போது பெற்றோருடைய கவனம் முழுக்க அந்த பிள்ளைய மேல இருக்கும். என்ன வேலை பார்த்துட்டு இருந்தானோ அந்த பிள்ளைகள் மேலதான் கவனம் இருக்கும். பிள்ளை கீழே விழுந்துருமோ, அந்த பிள்ளைய ஓடி போய் தூக்கி விடுவாங்க. சைக்கிள் ஓட்ட பிள்ளைய பழகும் போது முழு கவனமும் அந்த பிள்ளை மேல இருக்கும். பின்னால எத்தனையோ பார்த்துருப்பீங்க, எத்தனையோ பெற்றோர் அப்பாவும் சரி அம்மாவும் சரி சின்ன பிள்ளை சைக்கிள் ஓட்டும் போது பின்னாலே ஓடுவாங்க. ஏன்னா பிள்ளை விழுந்துடக்கூடாது, அதை புடிச்சுக்கணுமே அப்படின்ட்டு. உலக ரீதியான பெற்றோருக்கு அப்படி இருக்கும்போது பரலோக பிதாவானவர் நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிறார். அவர் கண்கள் நம்ம மேலே இருக்கிறது. உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறேன்றாரு. அது உண்மையான அர்த்தம் என்னவா? உள்ளங்கையிலே நம்மளை செதுக்கி இருக்கிறார்னு அர்த்தமா? அப்ப பாருங்களேங்க, தேவன் நம்ம மேல எவ்வளவோ பிரியமாக இருக்கிறார். நம்ம நடையிலே இல்லாம அவர் நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார், சீர்தூக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனா இப்ப ஏசாயால படிக்கிறோம், வழி இதுவே இதுவே நடவுங்கள் என்ற சத்தம் பின்னாலே நமக்கு கேட்கும் அப்படின்னு. அப்ப நம்ம தேவனுடைய வழிகளை தாண்டி போறோம்னா தேவன் பார்த்து கொண்டே இருக்கிறார். என் மகன் நான் அழைத்தனே, என்னுடைய இதை தாண்டி வெளியே போறானே அப்படின்னு போது தேவன் நம்மளை கூப்பிட்டு எச்சரிக்கை பண்ண வல்லவராக இருக்கிறார். ஒரு சில நேரத்துல நம்ம சத்தத்தை கேட்பது கிடையாது. சும்மா ஏதோ கேட்டுட்டு நம்ம போயிடுறோம், போய் ரொம்ப அடிபட்டு உத வாங்கி மிதி வாங்கி அப்புறம் திருப்பி உள்ள ஓடியாரோம். ஆனால் எப்படி வந்தால் தேவன் சேர்த்துக் கொள்ள ஆவலுடன் காத்துக் கொண்டிருக்கிறார். நம்ம இளையகுமாரன் சொல்ற அப்படிதான், நான் போய் என்ன செஞ்சிருவேன்னு போனாரு. ஆனா ஒண்ணுமே அவரால் செய்ய முடியல. தனிமையாக தன்னால எதுவுமே செய்ய முடியல. தெரிஞ்சதுக்கு அப்புறம் தோல்வி அடைஞ்சு போனதெல்லாம் தோத்து திருப்பி வரும்போது பிதாவானவர் தூரத்திலே பார்த்து ஓடி போய் அவரை அரவணைத்து சகல காரியத்தை அவர் செய்தாரு. ஒருவேளை நம்ம எப்படி இருப்போம்? போயிட்டு திருப்பி வருவோமா? இல்ல நான் போக மாட்டேன் ஆண்டவரே, நான் உங்க சமூகத்தை விட்டுலே போக மாட்டேன் ஆண்டவரே, நம்ம உங்க கண்காணிப்புல இருப்போம் நம்ம முடிவு எடுக்கிறோமா? இரண்டுமே நல்ல காரியம்தான். அதுக்காக போகணும்னு நான் சொல்ல வரல. தேவன் கண்காணிப்பு உள்ளே இருப்பது மிகவும் நல்லது. ஆனா அதான் சொல்றாரு பாருங்க, வசனம் பாருங்க, அவருடைய கண்கள் மனுஷனுடைய வழிகளை நோக்கி இருக்கிறது, அவர்களுடைய நடைகளை எல்லாம் அவர் பார்க்கிறார். தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் செய்தாலும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். பிரியமான காரியம் செய்தால் ரொம்ப சந்தோஷப்படுவாரு. பிரியமில்லாத காரியங்கள் செய்யும்போது வருத்தப்படுவாரு. என் மகன் தன்னால் நோக்கத்தை புரிந்து கொள்ளவில்லையே, அவனுக்கா ரத்தம் சிந்தி மறித்தேனே, அதை புரிந்து கொள்ளவில்லையே அப்படின்னு வருத்தப்படுவாரு. நம்ம இவ்வளவு எவ்வளவு நாள் தேவனை வருத்தப்பட வைத்துக் கொண்டிருக்க போகிறோம்? அவருடைய கண்கள் நம்மளை நோக்கி கொண்டிருக்கிறது. எப்பேற்பட்ட பாக்கியம் பாருங்களேங்க. நம்ம வழிகளை எல்லாம் தேவனுடைய கண்கள் நோக்கி இருக்கிறது. நம்மை பார்த்து கொண்டே இருக்கிற ஒரு தேவனை நம்ம பிதாவாக கொண்டிருக்கிறோம். அதுக்கு தேவனுக்கு நன்றி சொல்லுவோமா? ஆமென். ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கும் அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தாவே, நீர் எங்களுடைய வழிகளை எல்லாம் நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் சொன்ன மகா கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. ஏசாவே, எங்கள் காரியங்கள் எல்லாம் உமக்கு முன்பாக வெளியரங்கமாக இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. ஒருவேளை உமக்கு பிரியமில்லாத காரியத்தை நாங்கள் ஈடுபடும் தகப்பனே, நீரே எங்களை போதித்து உம்முடைய வழிக்கு நீர் திருப்பி கொண்டிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. ஏசாவே, உம்முடைய கண்கள் எங்கள் வழியின் மேல் நோக்கமாக இருப்பதற்காக நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. கேட்டுக்கொண்டு ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தகப்பனே தங்கள் வழிகளை உம்மிடத்தில் ஒப்புவித்து நீர் அவர்கள் வைத்திருக்கும் வழியிலே நடக்க நீர் அழைப்பதற்காக நன்றி ஆண்டவரே. நீர் எப்பொழுதும் நீர் அவர்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறீர், பார்த்துக் கொண்டிருக்கிறீர் என்பதை உணர்ந்து எப்பொழுதுமே அந்த உணர்வு அவர் மனதிலே இருக்க உதவி செய்யும் ஆண்டவரே. கிறிஸ்தவ குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. இயேசுவின் மூலமாக கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.